competitiveexam படிக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, REVISION வந்து எந்தெந்த மெத்தட்லலாம் பண்ணலாம், எப்படி பண்ணால் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து REVISION வந்து பெட்டராக இருக்கும், நம்ம நிறைய விஷயம் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், நம்ம மறக்காமல் அந்த ஃபர்கெட்டிங் கர்வை வந்து கீழே போக விடாமல் நம்ம எப்படி எல்லா விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது வந்து பார்க்க போகிறோம். இதில் ரிவிஷனை வந்து நான் 2 டைப்பாக வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து ஒரு சில எக்ஸ்ட்ரா டிப்ஸும் வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த ரெண்டு REVISION மெத்தடையும் யூஸ் பண்ணிவிட்டு இது போக நம்ம அந்த டேட்டாஸை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு வேறு என்னென்ன விஷயம்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு டைப் வந்து டெய்லி, வீக்லி, மந்த்லி இந்த டைப்பில் போகிறது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு விஷயம் படிக்கிறீங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே அன்றைக்கி நீங்கள் படிக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் டெய்லி ஒரு REVISION பண்ணுறது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த 6 நாள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் 7வது நாள் வந்து ஒரு REVISION, வீக்லி REVISION பண்ணுறது. அதே மாதிரி வந்து இப்போ 3 வாரம் நீங்கள் வந்து படிக்கிறீங்க, அடுத்த வாரம் வந்து ஒரு மாதம் 4 வாரம் இல்லையா, அதில் வந்து 3 வாரம் படிக்கிறீங்க, ஒரு வாரம் வந்து அந்த மாதம் ஃபுல்லாக படித்ததை வந்து REVISION பண்ணுறது. இது மந்த்லி REVISION. இது ஒரு டைப்பு. டெய்லி படிக்கிறத REVISION பண்ணுறீங்க, அதை வந்து 6 நாளைக்கு படிக்கிறத வாரத்தோட எண்டில் ஒரு நாள் REVISION பண்ணுறீங்க, அந்த மாதம் ஃபுல்லாக படிக்கிறத அந்த மாதத்தோட லாஸ்ட் ஒரு வீக் வந்து REVISION பண்ணுறீங்க. இது வந்து first type, daily, weekly, monthly டைப்பில் REVISION பண்ணுறது. செகண்ட் வந்து இது வந்து ஒரு ஃபெயின்மேன் மெத்தட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இப்போ படிக்கிறீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் REVISION பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து 3 நாள் கழித்து வந்து REVISION பண்ணுறது, அதுக்கப்புறம் 7 நாள் கழித்து ஒரு REVISION பண்ணுறது, அதுக்கப்புறம் 30 நாள் கழித்து ஒரு REVISION, அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து ஒரு REVISION. இப்படி பண்ணால் வந்து அது நமக்கு வந்து கடைசி வரைக்கும் மறக்கவே மறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சயின்டிஃபிக் மெத்தட். நிறைய ஃபாரின் யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒரு பெட்டர் வேன்னே சொல்லலாம், நிறைய விஷயம் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு. ஆனால் வந்து நம்ம படிக்கிறதுக்கு நிறைய விஷயம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரிவிஷனுக்கு வந்து இவ்வளோ டைம்ஸ் வந்து நம்ம REVISION பண்ணிகிட்டே இருந்தோம்னா, ஒரு டாப்பிக்கை வந்து REVISION பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது வந்து ரொம்ப தூரம் போகும். அதுதான் அதில் உள்ள ஒரு ட்ராபேக்கு. ஆனால் இது எப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பெட்டரான மெத்தட். முதல் நாள் ஒரு வாட்டி REVISION பண்ணுறீங்க, இந்த 3வது நாள் வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அடுத்து 7வது நாள் ஒரு REVISION பண்ணுங்கள். இந்த ஒரு நாள் REVISION பண்ணுறீங்களா, இது வந்து மறுநாள் REVISION பண்ணுவீங்க. மறுநாள் REVISION பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து 7வது நாள், அதுக்கப்புறம் இந்த 7வது நாள் படிக்கிறீங்களா, இந்த 7வது நாள்லேருந்து 30வது நாள். இப்போ நீங்கள் இந்த வாரம் மாதம் அந்த மாதிரி கணக்கு வச்சிடக்கூடாது. இது வாரத்தோட எண்டு 7வது நாள், இந்த மாதத்தோட எண்டு 30வது நாள் அப்படி ஞாபகம் வச்சிடக்கூடாது. இந்த 7வது நாள் முடிஞ்சு 30வது நாள், இந்த 30வது நாள் முடிஞ்சு அதுக்கப்புறம் 6 மாதம் கழித்து REVISION பண்ணணும். இதுதான் வந்து செகண்ட் மெத்தடு. இப்போது இந்த 2 மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து பெட்டரோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 2 மெத்தட்லேயுமே ஒரு ட்ராபேக் இருக்குது. என்னென்னா வந்து ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து இப்போ நீங்கள் 6வது நாள் படிக்கிறதையும் நீங்கள் 7வது நாள் தான் REVISION பண்ணுவீங்க, ஃபஸ்ட் நாள் படிக்கிறதையும் நீங்கள் 7வது நாள் தான் REVISION பண்ணுவீங்க. அப்படி பார்க்கும்போது வந்து இந்த மெத்தடில் இது ஒரு ட்ராபேக்கு. அதே மாதிரி வந்து தேர்டு வீக் படிக்கிறதையும் நீங்கள் வந்து ஃபோர்த் வீக் தான் REVISION பண்ணுவீங்க, ஃபஸ்ட்டு வீக் படிக்கிறதையும் ஃபோர்த் வீக் தான் REVISION பண்ணுவீங்க. இதுவும் இதில் ஒரு ட்ராபேக். என்னை பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் பெட்டரான மெத்தடு. இது முடிஞ்ச அளவுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளிஃபைடு ரிவிஷனாக யூஸ் பண்ணிக்கோங்க. எப்படின்னா வந்து இங்கே பாருங்களேன், இப்போ நீங்கள் நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம், ரீரீட் பண்ணுவோம். இது வந்து ஒரு REVISION மெத்தட். இப்போ நம்ம REVISION பண்ணுறோம்னா அந்த படித்ததையே திரும்பி படிப்போம். இந்த மாதிரி பண்ணாமல் ஆக்டிவ் ரீகால்னு சொல்லுவாங்க. ஆக்டிவ் ரீகால்னால் வந்து இப்போ நம்ம அந்த இப்போ ஒரு குப்தர்கள் டாபிக் படிக்கிறோம்னா அந்த டாப்பிக்கை வந்து கொஷின்ஸாக போடுறது. இப்போ நம்ம கொஷின்ஸாக போடும்போது நம்மளோட நியூரல் கனெக்ஷன் வந்து இன்னும் பெட்டராக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து நம்ம டேரெக்டாக அதை படிக்காமல் அதை நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்குறோம். அப்படி பண்ணும்போது இன்னுமே அது வந்து நமக்கு பெட்டராக ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு கொஷின் பேப்பர்லாம் நிறைய கிடைக்கல, என்கிட்ட கொஷின் பேப்பர்லாம் நிறைய இல்லை, இல்லை என்கிட்ட வந்து எந்த ஆப்ஸும் இல்லை அப்படிங்கும்போது வந்து நீங்கள் வந்து எழுதி பார்க்கலாம். எப்படின்னா வந்து இப்போ நீங்கள் வந்து மொதல் நாள் வந்து படிச்சிட்டிங்க, இது வந்து குப்தர்கள் படிச்சிருக்கீங்க, இது வந்து நீங்கள் மறுநாள் வந்து REVISION பண்ணணும். இது செகண்ட் REVISION, ஃபஸ்ட் REVISION வச்சுக்கோங்களேன். இந்த REVISION அப்போ நீங்கள் குப்தர்களை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க, நேற்று படிச்சிருப்பீங்க. இன்றைக்கி வந்து நீங்கள் அதெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்க்கணும். என்னென்னலாம் படிச்சிருக்கோம், நமக்கு வந்து சந்திரகுப்தரை பற்றி என்ன ஞாபகம் இருக்குது, குமாரகுப்தரை பற்றி என்ன ஞாபகம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அவங்களோட அரசாங்க வழிமுறைகள் பற்றி என்ன ஞாபகம் இருக்குது, கல்வெட்டுகள் பற்றி என்ன ஞாபகம் இருக்குது, இதெல்லாம் வந்து அப்படியே எழுதிட்டே வரணும். இதில் வந்து எழுதிட்டு ஏதோ மறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் புக் எடுத்து பார்க்கணும். மறுபடியும் புக் எடுத்து பார்த்துட்டு மறுபடியும் வந்து உங்களுக்கு மறந்ததெல்லாம் வந்து திரும்பி ஒரு வாட்டி எழுதி பார்க்கணும். இது வந்து ஒரு மெத்தடு. அடுத்த மெத்தட் வந்து ரீகால். இது ரொம்பவே பவர்ஃபுல்லான மெத்தடு. ஆனால் இதுக்கு வந்து நிறையா மைண்ட் பவர் வேணும். ஏன்னா வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பார்க்குறோன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து குமார்னு ஒரு ஆளை பார்க்குறோம். அவர் பார்த்தோன்னா நமக்கு குமாரகுப்தர் ஞாபகம் வரணும். குமாரகுப்தரை பற்றி இருக்கிற எல்லா விஷயங்களும் நமக்கு ஞாபகம் வரணும். அதே மாதிரி இப்போது உப்பு பார்க்குறோம். உப்பு பார்க்கும்போது நமக்கு வந்து NaCl sodium chloride அப்படிங்கிறது ஞாபகம் வரணும். கெமிஸ்ட்ரியை பற்றி ஞாபகம் வரணும். இந்த மாதிரி வந்து நம்ம இப்போ லைஃப்பில் பார்க்குற எல்லா விஷயங்களை பற்றி பார்க்கும்போதும் வந்து அதுக்கு ரிலேட்டடாக நம்ம படித்த டாபிக்ஸ்லாம் வந்து நினைவுபடுத்தி பார்க்கணும். இது வந்து ரொம்பவே டஃப்பான விஷயம். ஏன்னா வந்து நம்ம படித்து முடிச்சுட்டு புக்கை மூடிட்டு எப்படா அதை தாண்டி வருவோம் அப்படின்னு தான் யோசிப்போம். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து நடக்கிறத வந்து நம்ம அந்த படிப்போட கனெக்ட் பண்ணிக்கிட்டோம்னா இன்னுமே அது பெட்டரான ஞாபகம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம படிக்கிறத வந்து ஒரு எமோஷனோட கனெக்ட் பண்ணிட்டோம்னா இன்னுமே அது பெட்டராகவே ஞாபகம் இருக்கும். அதனால தான் வந்து நமக்கு அந்த ஹிஸ்ட்ரியில் உள்ள கதை, ஐஎன்எம்ல உள்ள கதைலாம் வந்து மறக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே ஞாபகம் இருக்கும். அந்த கான்செப்ட் ஞாபகம் இருக்கும். டேட்டா ஞாபகம் இல்லைனா கூட அந்த கான்செப்ட் நல்லாவே ஞாபகம் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து அது ஒரு ஸ்டோரியாக, அது வந்து ஒரு உணர்ச்சி பூர்வமாக நம்ம கூட கனெக்ட் ஆகிறதுனால தான் அந்த மாதிரி ஞாபகம் இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்கள் அது கூட ஒரு ஜோக்கு இல்லை அது கூட ஒரு ஸ்டோரி இந்த மாதிரி வச்சு லிங்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து ரொம்பவே ஞாபகப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகேனா ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுறது பிடிக்கும்னா வந்து நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்படிலாம் சில பேர் நிமானிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஏபிசி அப்படிங்கிற மாதிரி ஏதாவது எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கு ரிலேட்டடாக வரதை வந்து அப்படி சொல்லி பார்த்துக்கிறது. அந்த மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர் ஆப்ஷன் எதுனா, நீங்கள் ஒரு கோர் கான்செப்ட், இப்போது குப்தர்களை பற்றி ஒரு கோர் கான்செப்ட் இருக்குன்னா குப்தர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே மேலே வந்து அதுக்கான டேட்டாஸ்லாம் ஆட் பண்ணிக்கிட்டே போகிறது. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா வந்து அது வந்து பெட்டராக இருக்கும்.
வேறு வந்து நீங்கள் படிக்கும்போது வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்காக படிக்கிறதில்ல. நிறைய பேர் வந்து எப்படி படிக்கிறோம்னா ரீட் பண்ணிடுவோம், ரீட் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவோம். இது வந்து அப்படியே ரீட் பண்ணிவிட்டு அப்படியே போயிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம திரும்பி கூட பார்க்கணும், திரும்பி REVISION பண்ணுறதை விட திரும்ப அதை ரீட் தான் பண்ணுவோம். ஆனால் அப்படி பண்ணாமல் வந்து நம்ம படித்ததை வந்து ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி நம்ம யாருக்கும் சொல்லிக் கொடுக்க முடியாது, ரொம்ப எம்பாரசிங்காக இருக்கும். நான்லாம் யாருக்கும் சொல்லிக் கொடுக்கவும் மாட்டேன். அது வந்து எனக்கு வளரும், அது வந்து வராது, எனக்கு சரியாக வராது. அதனால் வந்து நம்ம டீச் பண்ணணும். இப்போ வந்து புக்கை வந்து மூடி வச்சுட்டு நமக்கு அந்த டாப்பிக்கை பற்றி என்னென்னலாம் தெரியுதோ அதெல்லாம் வந்து தனியாக உங்களுக்கு தனியாகவே நீங்கள் வந்து சொல்லி பார்க்கணும். ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரியே வந்து சொல்லணும். அது ஃபுல்லாக என்னென்ன டேட்டாஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே திரும்பி ரீகால் பண்ணி சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்படி சொல்லும்போது வந்து உங்களுக்கு என்னென்னலாம் மறக்குதோ அதெல்லாம் திரும்பி புக் எடுத்து பார்த்துட்டு திரும்பி வந்து எழுதணும். அந்த மாதிரி உங்களுக்கு மறக்குதில்ல, அடிக்கடி மறக்குதில்ல, அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டெஸ்ட்டு போடும்போது இந்த விஷயம் படித்த மாதிரி ஞாபகம் இல்லையே அப்படிங்கிறது, இல்லை இந்த விஷயம் என்ன அடிக்கடி மறந்து போயிடுது, அந்த மாதிரி ஞாபகம் இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு நோட்டு போட்டு ஃபர்கெட்டிங் பாயிண்ட்ஸ் நோட்டு போட்டு அதை எழுதி வைக்கணும். இந்த மாதிரி எழுதி வைக்கும்போது வந்து நமக்கு அந்த ஈஸியாக மறக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து அடிக்கடி எடுத்து பரட்டி பார்த்துட்டே இருந்தோம்னா அதுக்கு நம்ம நல்லாவே ஞாபகம் வந்துடும். ஓகே, இதெல்லாம் தான் என்னோடய ரிவிஷன்ஸ் மெத்தடு. இதில் வந்து உங்களுக்கு எந்த மெத்தட் செட் ஆகுமோ அந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னோடய சஜஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து இதுதான் டைப் 2 தான் என்னோடய சஜஷன். ஏன்னா வந்து இது ரொம்ப பெட்டரான வே நம்ம படிக்கிறதுக்கு. ரொம்ப நாள் நல்லாவே ஞாபகம் இருக்கும். இது பெட்டரான மெத்தட். நிறைய பேர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஃபாரின்லலாம் இந்த மாதிரி மெத்தட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து பெட்டராகவும் இருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். ஒரு ஒரு டாப்பிக்கையும் வந்து நீங்கள் வந்து படிக்கிறீங்கன்னா அன்றைக்கி படித்தது மட்டும் இல்லை, அன்றைக்கி படித்த அந்த டாபிக் ஸ்பெசிஃபிக் டாப்பிக்கை வந்து இந்த டேட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அந்த மாதிரி வரணும். நீங்கள் ரேண்டமாக போட்டுறக்கூடாது. அதே மாதிரி இதுக்கு ஒரு ஆப் கூட இருக்குது, வேணும்னா அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டடின்னு சொல்லிட்டு இருக்கும், STUDIன்னு இருக்கும், ப்ளே ஸ்டோரில் இருக்கும். அது வேணால் டவுன்லோட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வேணால் அந்த ஆப்பை வச்சு ஒரு வீடியோ வேணால் போடுறேன். ஓகே, ஓரளவுக்கு நான் சொல்ல வந்ததெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, என்னோடய சஜஷன், கடைசியாக என்னோடய சஜஷன் என்னென்னா, இந்த டைப் 2 ஃபஸ்ட் நாள் ஒரு நாள் படிச்சுட்டு அதுக்கு மறுநாள் ஒரு REVISION பண்ணுறது, அப்புறம் 3 நாள் கழிச்சு ஒரு REVISION பண்ணுறது, அந்த 3 நாள் மூணாவது நாள் REVISION பண்ணதுக்கப்புறம் அடுத்து 7வது நாள் ஒரு REVISION பண்ணுறது, 7 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு 30 நாள் கழிச்சு ஒரு REVISION, அதுக்கப்புறம் 6 மாதம் ஒரு REVISION. இது வந்து ரொம்பவே பெட்டரான மெத்தட். இது ட்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரீரீட் பண்ணாமல் ஆக்டிவ் ரீகால் கொஷின் பேப்பர் நிறைய சால்வ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து படித்ததெல்லாம் வந்து எழுதி பாருங்கள். அதே மாதிரி வந்து ரீகால் ஏதாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துக்கு ரிலேட்டடாக என்ன பேர் உங்களுக்கு ஸ்ட்ரைக் ஆகுது நீங்கள் படிச்சதுலேருந்து, அந்த மாதிரி ரீகால் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு விஷயம் அன்றைக்கி ஒரு விஷயம் படிக்கிறீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து புக்கை மூடி வச்சுட்டு ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு அது ஃப்ளூவெண்ட்டாக வருது அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஃபர்கெட்டிங் பாயிண்ட்ஸ், நம்ம வந்து டெஸ்ட் போடுறது, ரீகால் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் மறக்குதோ அந்த விஷயங்கள்லாம் வந்து ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. அது வந்து நம்ம திரும்ப திரும்ப பார்க்கும்போது அது நம்ம ஞாபகம் வந்துடும். ஓகேவா? இதெல்லாம் தான் முக்கியமான பாயிண்ட்ஸ். ஓகே, நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல் the best, எல்லாம் நல்லா படிங்க. Thank you.